அறிக்கை குழு பல்வேறு மாவட்டங்களில் சென்று மக்களிடம் மற்றும் தொழிற்சங்கங்கள், ஆட்டோ ஓட்டுநர்கள், நெசவாளர்கள் என்று பல்வேறு சங்கங்கள் மூலமாக பெறப்பட்ட மனுக்களை தலைவர் அவர்களிடம் எந்தெந்த திட்டங்களை செய்யலாம் என்ற ஒரு அறிக்கையை தயார் செய்வதற்காக குழுவின் தலைவர் சகோதரர் அருண்ராஜ் அவர்கள், அண்ணன் ஜேசிடி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ஜேசிடி பிரபாகரன், சகோதரி மௌரி, சகோதரி தேன்மொழி, சகோதரர் பரணி பாலாஜி, சகோதரர் பர்வேஷ், சகோதரர் அருள், சகோதரர் டாக்டர் பிரபு, சகோதரர் doctor advocate Sathyakumar, professor Sampath, சகோதரர் ராஜமோகன், சகோதரர் அனைத்து தோழர்களுக்கும் பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்ன இது எல்லாம் மாவட்ட செயலாளர் பேரெல்லாம் சொல்லி இருக்கிறீங்கன்னு நினைக்கலாம். நாங்க மாவட்ட செயலாளர்கிட்ட குழு இன்னைக்கு வருது, அதுக்குண்டான ஏற்பாடுகளை பண்ணுன்னு மட்டும்தான் சொன்னோம். மண்டபத்தை பார்த்து உங்களை எல்லாரையுமே அந்த சங்கங்களை எல்லாம் அவர்களுக்கு அழைப்பு கொடுத்து உங்கள் குறைகள்லாம் என்னன்றத சொல்லுங்கன்னு சொல்லி அழைத்து வந்து மிக சிறப்பாக செய்தவர்கள் யார் என்று சொன்னால் அதுதான் எங்க தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர்கள். நாங்க வேற எதுவுமே எந்த ஒரு விஷயம் எங்க நானோ மற்றவர்களோ ஒரு ரூபாய் பணம் கொடுக்கவில்லை. இது முழுக்க முழுக்க அவர்கள் தான் இதை செய்தார்கள் என்று நான் இங்க மனமார்ந்த அவர்களுக்கு வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் எங்களுடைய அறிக்கை குழுவுடைய நிர்வாகிகள் இந்த இடத்துல மட்டும்ன்றது கிடையாது, அங்கங்க நேரடியாக சென்று மக்களுக்கு என்ன பிரச்சனை, மக்களுக்கு என்ன தேவைகள் என்று அறிந்து அதை தேர்தல் அறிக்கையாக தலைவர் அவர்களிடம் அவர்கள் ஒப்படைக்க இருக்கிறார்கள். தலைவர் அவர்கள் அதையெல்லாம் ஆராய்ந்து எந்த வாக்குறுதியை, தேர்தல் வாக்குறுதியை கொடுத்தால் அது முடியுமோ அதை மட்டும் சொல்லக்கூடிய ஒரு தலைவர் யார் என்று சொன்னால் அது தமிழக வெற்றி கழக தலைவர் மட்டும்தான்.
சகோதரர் முகமது ஜஃபருல்லா அவர்கள் இங்க சொன்னாங்க, தெருநாய் பிரச்சனை என்பது 2-3 விஷயங்கள்ல மகப்பேறு இதை எல்லாமே சொன்னாங்க. நம்ம தெருநாய் பிரச்சனைன்றது என்னடா இந்த இடத்துல தெருநாய் பிரச்சனையை பத்தி பேசுறாருன்னு சொல்லலாம். அதுல எவ்வளவு பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். நைட்டு 1 மணி 2 மணிக்கு மேற்பட்டு நீங்க தெருவுல மோட்டார் சைக்கிள் எதுவுமே போகவே முடியாது. நாய் திருத்திக்கினே வரும், 30-40 நாய் திருத்தின்னு வரும். அப்போ அந்த நேரத்துல நம்மளுடைய மனநிலை எப்படி இருக்குன்றத பாருங்க. அவர் சொன்ன விஷயங்கள்லாம் கண்டிப்பாக இன்னும் 60-70 நாட்களில் எல்லாம் சரி செய்யப்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல தமிழ்நாடு பார்வையற்றோர் சங்கம் இங்க வந்திருந்தாங்க. அவங்க தலைவரை பார்க்கணும் அப்படின்னுட்டுன்னு சொன்னாங்க. அவங்களுக்கு அந்த பார்வை இல்லாட்டினாலும் தலைவர் எப்படி இருப்பாருன்னு அவங்களுடைய மனசுல அவர் இருக்கிறார் என்பதுதான் சாட்சி. சகோதரர், மாற்றுத்திறனாளின்னு என்று நீங்கள் நினைக்க வேண்டாம். உங்களுக்கு ஒரு சிறப்பான திட்டத்தை தலைவர் அவர்கள் கண்டிப்பாக அறிவிப்பார். நீங்கள் எந்த ஒரு உங்களுக்கு சந்தேகமும் வர வேண்டாம். நீங்கள் எங்களுடைய கடைசி முயற்சியாக நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம் என்று சொன்னீர்கள். அந்த கடைசி முயற்சி என்பது தலைவர் தளபதியால மட்டும்தான் செய்ய முடியும். ஏன் என்று சொன்னால் அவர் உச்சத்தில் இருக்கும் போதே எல்லாவற்றையும் விட்டுட்டு மக்கள் எனக்கு அந்த உச்சத்தை கொடுத்தார்கள். அந்த உச்சத்தில் இருக்கும் போதே நான் மக்களுக்கு சேவை செய்யணும்னு சொல்லக்கூடிய ஒரு தலைவர் தான் எங்கள் தலைவர் தளபதி. அதனால உங்களுடைய நம்பிக்கைக்கு கண்டிப்பாக எங்களுடைய தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் இருப்பார். உங்களுக்கு என்ன நீங்க கோரிக்கை வைத்தீர்களோ அதை எல்லாம் தலைவர் அவர்கள் நிறைவேற்றுவார் என்று இங்கு உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். சகோதரர் அருண்ராஜ் சொன்னார், ஒரு அருமையான திட்டம் மாற்றுத்திறனாளிக்கு இருக்கிறது என்று சொன்னார். அந்த திட்டத்தை தலைவர் அவர்களிடம் சொல்லி அந்த திட்டம் உங்களுக்கு செயல்படுத்தப்படும் என்பதையும் இந்த நேரத்தில் நான் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். போன ஞாயிற்றுக்கிழமை கோயம்புத்தூருக்கு போயிருந்தேன். ஒரு போன் அடிச்சுனே இருந்தது, யாருன்னு தெரியல. நான் மீட்டிங் முடிச்சுட்டு நான் வந்து அந்த போனை கார்ல வரும்போது எடுக்கும்போது ஒரு இளைஞர் பேசினாரு. என்னன்னு, ஆனா நான் ஒரு 10-15 தடவை ஃபோன் பண்ணிட்டேன்னு நீங்க தப்பா நினைக்காதீங்கண்ணே. நான் கோயம்புத்தூர் என்னுடைய சொந்த ஊர். ஆனா நான் வெளியூர்ல வந்து நான் வேலை செஞ்சுன்னு இருக்கிறேனே. எனக்கு பொங்கல் தீபாவளி எல்லாம் கூட இந்த தடவை நான் லீவ் எடுக்கலண்ணே. ஏன் அப்படின்னு சொன்னா, என்னைக்கு தேர்தல் அறிவிக்கிறாங்களோ அதுலேருந்து நான் ஒரு 20 நாட்கள் வேலைக்கு லீவ் போட்டுட்டு நான் தலைவருக்கு உழைத்து நான் என்னுடைய ஓட்டை நானே என் குடும்பத்து ஓட்டை நான் போடணும்னு. என்ன மாதிரி நிறைய நண்பர்கள், நிறைய சகோதரர்கள் எல்லோரும் ஆசைப்பட்டுக்கின்னு நாங்க லீவ் போடாம எங்களோட தீபாவளி பொங்கல் லீவ் எல்லாத்தையும் சேர்த்து வச்சு தலைவர் ஜெயிச்சே ஆகணும், தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் மே மாதம் முதலமைச்சர் ஆக வேண்டும், அதற்காக நாங்கள் அந்த லீவை அன்னைக்கு எடுத்துக்கிட்டு நாங்க வரலான்னு இருக்கிறோன்னு. அதை நீங்க வந்து மீட்டிங்ல பேசுறதுக்கு முன்னாடி இதை நான் சொல்லலாம்னு நினைச்சேன், நீங்க அதை வந்து போனை எடுக்கலன்னு, அதனால நாங்க சொல்றோன்னு கவலையே படாதீங்கன்னா, நாங்கெல்லாம் வந்து தலைவருக்கு நாங்க தம்பியாக இருந்து எங்களுடைய அண்ணா அக்கா அம்மா எல்லோரும் சேர்ந்து உழைத்து தலைவரை நாங்கள் முதலமைச்சராக்குவோம் என்று சொன்னார்கள். ஏன் என்று சொன்னால் அந்த அளவுக்கு மக்கள் நம்பிக்கை வைத்திருக்கிற ஒரு தலைவர் நம் தலைவர் தளபதி தான். ஆகவே இங்க வந்திருக்கிற பெரியோர்கள், வணிகர்கள், நீங்கள் சங்கங்கள், நெசவாளர்கள், எல்லா சங்கங்களும் வந்திருக்கிறீங்க. அவங்களுக்கு உண்மையாகவே நீங்கள் எந்த கோரிக்கை நீங்கள் வைக்கிறீர்களோ அந்த கோரிக்கையை எல்லாம் பரிசீலனை செய்து தேர்தல் அறிக்கையாக கண்டிப்பாக நாங்கள் அதில் இடம்பெற செய்வோம் என்பது இந்த நேரத்தில் நாங்கள் சந்தோஷத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எங்கள் மீது நம்பிக்கை வைத்து தலைவர் தான் அடுத்த முதலமைச்சர் என்பதை நம்பிக்கை வைத்து நீங்கள் வந்திருக்கிறீர்கள் என்று சொன்னால் அதுதான் எங்களுடைய வெற்றி. எங்களுடைய சின்னம் விசில், அதை எக்காரணத்தை கொண்டும் மறந்தும் இருந்து விடாதீர்கள். எங்கள் சின்னம் வெற்றி சின்னம் விசில், தலைவருடைய சின்னம் விசில். ஆகவே உங்கள் நான் என்னடா இது மனு வாங்குற இடத்துல நீங்க இப்படி பேசுறீங்கன்னு நினைக்க வேணாம். ஏன்னா தலைவரை வர வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்துலதான் நீங்க ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி அதையெல்லாம் எதிர்த்து கொண்டு இங்க வந்து மனு கொடுக்கிறீர்கள் என்று சொன்னால் அதுதான் நீங்கள் எங்கள் தலைவர் மீது வைத்திருக்கிற நம்பிக்கை. அந்த நம்பிக்கைக்கு நாங்கள் எப்போதும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்போம். உங்களுடைய தேர்தல் அறிக்கையில் உண்மையாக சொல்கிறேன், தேர்தல் அறிக்கை தலைவர் அவர்கள் அறிக்கையை வந்து தேர்தலுடைய அறிக்கை வந்து மிக சிறப்பாக இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு எனக்கு வாய்ப்பு கொடுத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.